பிஜேபியினுடைய மண்டையில விழுந்த மரண அடியா. இதெல்லாம் மென்ஷன் பண்ணி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்க நாட்டு மக்கள்கிட்ட உண்மையை மறைக்கிறீங்க. அம்பானி அதானி பணக்காரர்கள்ல மேல மேல வர்றதுக்கும் பாஜகவுக்கு எவ்வளவு நன்கொடை அவங்க மூலமா வந்திருக்குன்னு டிஸ்க்ளோஸ் பண்ணாங்கன்னா இது ரெண்டுக்கும் ஒரு நெருக்கமான நேரடி தொடர்பு இருக்குங்கிறத உண்மையிலே வெளிச்சத்துக்கு ஒரு வாரத்துல வரப்போகுது. நன்கொடை பெறுகிற எல்லா கட்சிகளுக்கும் இது வந்து ஒரு பாதிப்பை உருவாக்கும். அந்த கம்பெனிகிட்ட மட்டும் ரெண்டு நாள்ல பாஜக நூத்தி ஐம்பது கோடி வசூல் பண்ணியிருக்கிறாங்க. நூத்தி ஐம்பது கோடி ரெண்டு நாள்ல பாஜக வாங்க முடியும்னா நாடு முழுவதும் இந்த பத்து ஆண்டுகள் எவ்வளவு வாங்கி.
தேர்தல் பத்திர முறையை உச்சநீதிமன்றம் இன்னைக்கு ரத்து செஞ்சிருக்காங்க. அதை பற்றி தான் மார்க்சிஸ்ட் கட்சியை சேர்ந்த ஆர் பத்ரி அவர்களிடம் பேச போகிறோம். வணக்கம் தோழர். தேர்தல் பத்திர முறை வேணாம்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட்டில் வழக்கெல்லாம் தொடர்ந்து இப்போ அது வெற்றியும் பெற்றிருக்கீங்க. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி இதை எப்படி பார்க்குது?
இந்த இன்னைக்கு வந்திருக்கிற தீர்ப்பு உண்மையிலே பிஜேபியினுடைய மண்டையில விழுந்த மரண அடியாகத்தான் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி பார்க்குது. ஏன்னா இந்த தேர்தல் பத்திர முறையை முறையை வந்து இவங்க நாடாளுமன்றத்தில் பிளேஸ் பண்ணும்போது ரெண்டு விஷயம் சொன்னாங்க. ஒன்று வந்து வெளிப்படைத்தன்மை, இன்னொன்று அரசியல் கட்சிகளுக்கு நன்கொடை பெறுவதில் ஒரு நேர்மை இருக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. இப்போ ரெண்டுமே இல்லைன்னு உச்சநீதிமன்றம் பலார்னு கன்னத்தில் அரைஞ்சிருக்கு. இது நேர்மையாகவும் இல்லை, வெளிப்படைத்தன்மையாகவும் இல்லை. ஆகவே இதை வந்து எக்காரணத்துக்கு கொண்டு அனுமதிக்க முடியாது. It is anti constitutional. அதாவது ஆர்டிக்கிள் பத்தொம்போது ஒன்று மக்களுக்கு வந்து தகவல்களை தெரிந்து கொள்வதற்கான அடிப்படை உரிமை என்பது அரசியல் சாசனம் வழங்கியிருக்கு. ரைட் டு இன்ஃபர்மேஷன் ஆக்ட் இருக்கு. இது ரெண்டுக்கும் விரோதமானது. ஒரு வாரத்துக்குள்ள ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா எந்த கட்சிகளுக்கு எவ்வளோ எலக்ட்ரல் பாண்டு கொடுத்துருக்குங்க அப்படிங்கிறத டிஸ்க்ளோஸ் பண்ணும், பகிரங்கமாக நாட்டு மக்களுக்கு தெரிந்து கொள்கிற உரிமை இருக்குன்னு உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கு. அப்படின்னா இது பாஜகவுடைய ஊழலுக்கும் கார்ப்பரேட் பாசத்திற்கும் விழுந்த ஒரு மிகப்பெரிய மரண அடியாகத்தான் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி பார்க்குது. இந்த வழக்கை தாக்கல் பண்ண அரசியல் கட்சிகளில் ஒரே அரசியல் கட்சி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தான். பிரின்சிபலாக வந்து எலக்ட்ரல் பாண்டு எதிர்க்கிறோம். கார்ப்பரேட்டுகளும் ஒரு கட்சி நிதி வாங்க வேண்டிய தேவையே கிடையாது அப்படின்னு நீங்கள் ஃபேவர் பண்ணுவீங்க. உண்மையிலே ஊழலுக்கு எதிராக மக்கள் நலன் சார்ந்து தொடர்ச்சியாக போராடுகிற மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு உச்சநீதிமன்றத்துடைய அரசியல் சாசன அமர்வு வழங்கி இருக்கிற இந்த தீர்ப்பு வந்து ஒரு மகத்தான அங்கீகாரமாக சிபிஎம் பார்க்குது.
உச்சநீதிமன்ற அமர்வு வந்து கடுமையான வார்த்தைகள்லாம் இதில் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதனால் அவ்வளோ மோசமானதாக இருக்குது இந்த பத்திர முறை.
உச்சநீதிமன்றம் இந்த தீர்ப்பை வழங்குற போது அவங்க பயன்படுத்தின வார்த்தைகள்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால், இது இவங்க பாஜக என்ன பண்ணியிருக்காங்கன்னா நாடாளுமன்றத்தில் பிளேஸ் பண்ணுற போது ரொம்ப புத்திசாலித்தனமாக ஒரு நிதி மசோதாவை தாக்கல் பண்ணியிருக்காங்க. இப்போ சட்டமன்றத்திலும் சரி நாடாளுமன்றத்திலும் சரி ஆர்டிகிள் ஒன் டென் விதி நூற்றி பத்தின் கீழ் தாக்கல் பண்ணுவாங்க. பண்ணீங்கன்னா யாரும் இது விவாதிக்க முடியாது, கேள்வி கேட்க முடியாது. அப்போ கிட்டத்தட்ட ஒரு பேக்டோர் என்ட்ரி என்கிற வழியில் தான் இந்த மசோதாவையே தாக்கல் பண்ணியிருக்காங்க. நூற்றி பத்து ஃபினான்ஸ் பில் அப்படின்னு தாக்கல் பண்ணியிருக்காங்க. ஒரு நான்கு சட்டத்தை திருத்தியிருக்காங்க. ஒன்று இன்கம் டேக்ஸ் ஆக்டு, இன்னொன்று வந்து Reserve Bank of India Act, இன்னொன்று ஃபாரின் ஃபண்டு அதை வாங்கக்கூடிய ஒரு ஆக்ட், இன்னொரு ரெப்ரசன்டேஷன் ஆஃப் பீப்புள் ஆக்ட். இந்த நான்கையும் திருத்தி ஒரு அரசியல் கட்சிக்கு வெளிநாடுகளிலிருந்தும் பணம் வாங்கலாம், அதை யாருக்கும் சொல்ல வேண்டியதில்லை என்கிற முறையில தனக்கு வேணுங்கிற வகையில தன்னுடைய விருப்பத்திற்கு ஏற்ற வகையில் இந்த சட்டம் என்பது நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டிருக்கு. அப்ப இதையெல்லாம் மென்ஷன் பண்ணியிருக்கு உச்சநீதிமன்றம். இதையெல்லாம் மென்ஷன் பண்ணி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்க நாட்டு மக்கள்கிட்ட உண்மையை மறைக்கிறீங்க, இது அரசியல் சாசனத்துக்கு எதிரானது, ஊழலுக்கு வழிவகுக்கும், அப்ப எந்த வகையிலுமே வந்து இதை அனுமதிக்க முடியாது என்று சொல்லி தான் இதை உடனடியாக டிஸ்க்ளோஸ் பண்ணுன்னு சொல்லியிருக்கு. உச்சநீதிமன்றத்துடைய தீர்ப்பு மக்களுக்கு ஒரு மிகப்பெரிய அரசியல் வெளிச்சத்தை கொடுக்குது. ஊழலை விரும்புகிற, இன்னும் சொல்ல போனா கார்பரேட்டுகளை நம்பி அவர்களுக்காகவே கட்சி நடத்துகிற, அரசு நடத்துகிற இது போன்ற பாஜக போன்ற கட்சிகளுக்கெல்லாம் ஒரு மிகப்பெரிய எச்சரிக்கையை பகிரங்கமாக உச்சநீதிமன்றம் விடுத்திருக்கு அப்படிங்கிறதான் இதுல இருந்தெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப ஆபத்தானது அப்படின்னு புரிஞ்சுக்க முடியுது.
இல்லை, இதில் பிஜேபி மட்டும் கார்னர் பண்ணுறதுக்கு முக்கிய காரணம் என்னமா இருக்கும்?
அதாவது இந்த வழக்கை பதிவு பண்ணது மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, அதற்கு பிறகு A D R association of democratic reforms அப்படின்னு அவங்களும் இதில் அஜாயின் பண்ணியிருக்காங்க. ரெண்டாவது பலரும் இந்த வழக்கில் தங்களை இணைச்சிருக்கிறாங்க. ஆனால் இது வந்து எலெக்ஷன் கமிஷன் இதில் ஒரு அஃபிடவிட் ஃபைல் பண்ணுறாங்க. ரெண்டாயிரத்தி பதினேழு இந்த வழக்கு தாக்கல் ஆகுது. பத்தொன்பதுல எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா ஒரு அஃபிடவிட் தாக்கல் பண்ணுறாங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இப்படி வந்து வரைமுறை இல்லாமல் வந்து தேர்தல் பத்திரங்கள் மூலமாக கட்சிகளுக்கு நன்கொடை வாங்குறது ஊக்குவிக்க கூடாது, இது வந்து it leads to corruption, இது வந்து ஊழலுக்கு வழிவகுக்கும்னு அஃபிடவிட்ல எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா சொல்லுது. இப்போ இது வரைக்கும் என்ன நடைமுறை இருந்தது? எலெக்ஷன் கமிஷன் நன்கொடை வாங்கலாம், அதாவது தே அரசியல் கட்சிகள் நன்கொடை வாங்கலாமா? வாங்கலாம். என்ன வரையறை இருந்தது? அரசியல் கட்சிகளுக்கு நன்கொடை விரும்புகிற நிறுவனங்கள் மூணு வருஷம் தங்களுடைய ப்ராஃபிட்ல எவ்வளவு மூணு வருஷம் வந்து லாபம் இருக்கோ அதுல ஏழரை சதவீதத்திற்கு மிகாம நன்கொடை கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு வரம்பு இருந்தது. அந்த வரம்பை பூரா இந்த சட்டம் வந்து இந்த இந்த தேர்தல் பத்திரங்கள் நடைமுறை காலி ஆயிடுச்சு. ஒன்று, வெளிநாடுகளிலிருந்து எவ்வளவு வேணா நிதி வாங்கலாம். இன்னொன்று, எவ்வளவு வேணாலும் கொடுக்கலாம். எந்த நிறுவனங்களிலிருந்து நீங்க வாங்கலாம், யாருன்னு நீங்க சொல்ல வேண்டாம், எவ்வளவும் கொடுக்கலாம். இன்னொன்று, வாங்குற கட்சியும் சொல்ல வேண்டாம், கொடுக்கிற கம்பெனியும் சொல்ல வேண்டாம். அப்படின்னா என்ன அர்த்தம் சொன்னா, இது ஏதோ இந்த திரைமறைவுல நடக்கிற ஒரு பேரம்னு சொல்லுவாங்கல்ல, ஒரு ஃபேவரட்டிசம் சொல்லுவாங்கல்ல, அப்படிதான் வந்து இது வந்திருக்கு. இன்னும் சொல்ல போனா ஒரு வாரத்திற்குள்ள இந்த ஸ்டேட் பேங்க் டிஸ்க்ளோஸ் பண்ணாங்கன்னா அம்பானி அதானி பணக்காரர்கள்ல மேல மேல வர்றதுக்கும் பாஜகவுக்கு எவ்வளவு நன்கொடை அவங்க மூலமா வந்திருக்குன்னு டிஸ்க்ளோஸ் பண்ணாங்கன்னா இது ரெண்டுக்கும் ஒரு நெருக்கமான நேரடி தொடர்பு இருக்குங்கிறத உண்மையிலே வெளிச்சத்துக்கு ஒரு வாரத்தில் வரப்போகுது, நாட்டு மக்கள் பார்க்க போறாங்க. ஆகவே தான் வந்து இது ஆபத்தானது அப்படிங்கிறத பார்க்குறோம். பிஜேபிக்கு மட்டுமல்ல, நன்கொடை பெறுகிற எல்லா கட்சிகளுக்கும் இது வந்து ஒரு பாதிப்பை உருவாக்கும். குறிப்பா ஒன்றிய அரசின் சார்பாக நாடாளுமன்றத்தில் இந்த உச்சநீதிமன்றத்தில் வாதிட்டு இருக்கிற கட்சியாக பிஜேபி பிஜேபி இருக்கு. இப்போ அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய பாதிப்பு.
இல்லை, கட்சிகளில் வாங்கின எல்லா இது வரைக்கும் வாங்கின பணம் எல்லாத்தையுமே வாங்கின பணத்தை எல்லாத்தையுமே வெளிப்படையாக நீங்கள் வந்து அறிவிக்கணும் அப்படின்னு ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா சொல்லியிருக்காங்க. இதோட பின்விளைவுகள் எப்படியா இருக்கும்?
நிச்சயமாக நீங்க வந்து எந்தெந்த கம்பெனி கிட்ட இருந்து எந்த கட்சிகள் வாங்கியிருக்காங்கன்னு நாட்டு மக்கள் தெரிஞ்சுக்க முடியும். ஒரு உதாரணம் உங்களுக்கு நான் சொல்றேன். மார்ச் இருபத்தி மூணு இருபத்தி நாலு ரெண்டே நாட்கள்ல தமிழ்நாட்டில் இருக்கிற ஒரு கம்பெனி கிட்ட, அந்த கம்பெனி மேல ஏராளமான குற்றச்சாட்டு இருக்கு, ஏராளமான வழக்குகள் பதிவு பண்ணப்பட்டிருக்கு. அந்த கம்பெனிகிட்ட மட்டும் ரெண்டு நாள்ல பாஜக நூத்தி ஐம்பது கோடி வசூல் பண்ணியிருக்கிறாங்க. அந்த கம்பெனி தமிழ்நாட்டில் இருக்கு. ரெண்டு கம்பெனியில நூத்தி ஐம்பது கோடி ரெண்டு நாள்ல பாஜக வாங்க முடியும்னா நாடு முழுவதும் இந்த பத்து ஆண்டுகள் எவ்வளவு வாங்கியிருப்பாங்க? நேற்றைக்கு பத்திரிகையில் என்ன செய்தி வந்திருக்கு? கடந்த ஓராண்டில் மட்டும் பாஜக ரெண்டாயிரத்தி முன்னூத்தி அறுபத்தி ஓரு கோடி ரூபாய் தேர்தல் நன்கொடை வாங்கியிருக்கிறாங்க. அதுல இந்த தேர்தல் பத்திரங்கள் மூலமாக வாங்கின பணம் மட்டும் ரெண்டாயிரத்தி இருநூறு கோடி ரூபாய். இந்த பத்து ஆண்டு நீங்க இந்த சட்டம் நிறைவேற்றப்பட்ட பிறகு நீங்க பாத்தீங்கன்னா ஐந்தாறு ஆண்டுகள்ல தேர்தல் பத்திரங்கள் மூலமாக கிடைச்ச பணத்துல தொண்ணூறு சதவிகிதம் பாஜகவிற்கு போயிருக்கு. அப்படின்னா இவங்க ஆட்சி அதிகாரத்தை, கவர்மெண்ட்டை டு ஃபேவர் கார்பரேட் கம்பெனி அப்படிங்கிறதுக்காக தான் இவங்க நடத்துறாங்க. வைஸ் வர்ஸ் கார்பரேட் கம்பெனிகள் தங்களுக்கு சாதகமான சட்டங்களை நீங்க போடணும், எங்களுக்கு வரிச்சலுகை கொடுக்கணும், நாங்க வாங்கின கடனை நீங்க திருப்பி கட்டு நிர்பந்திக்க கூடாது என்பதற்காக நீங்க வந்து நன்கொடையை கொடுத்து அரசாங்கத்தை தனக்கு ஏற்ற வகையில இவங்க வந்து டிரைவ் பண்றாங்க. அப்ப இது வந்து உண்மையிலே மிகப்பெரிய பாதிப்பு. இது ஏதோ அரசியல் கட்சிகளுக்கும் உச்சநீதிமன்றத்திற்கும் இடையில நடக்கிற ஒரு பிரச்சனையாக பார்க்கக்கூடாது. இந்த தேசத்திற்கு ஆபத்து விளைவிக்கிற மிக முக்கியமான பிரச்சனை. மக்கள் இது குறித்து கவலைப்படணும், விவாதிக்கணும், இது போன்ற அரசியல் கட்சிகளை ஆதரிக்க கூடாதுங்கிற ஒரு ஒரு பெரிய தீர்ப்பை வந்து உச்சநீதிமன்றம் வழங்கியிருக்கு.
இதில் எதுவும் மக்களுக்கு பாதிப்பு ஏற்படுகிறதா?
இல்ல, மக்களுக்கு நேரடியாக பாதிப்பு இல்லை இதனால. ஆனா தான் தேர்ந்தெடுக்கிற அரசு அல்லது தான் வாக்களிக்கிற கட்சி எத்தகைய கட்சியாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு பார்வை மக்களுக்கு இந்த தீர்ப்பு வழங்குறது. நீங்க வந்து பெரிய பெரிய கம்பெனி கிட்ட இருந்து காசை வாங்கிட்டு, இப்போ உதாரணமா நீங்க பாத்தீங்கன்னா முப்பத்தி மூணு சதவீதம் இருந்த கார்பரேட் டாக்ஸை இப்ப இருபத்தி ரெண்டு சதவீதமாக இந்த அரசு வந்து ஐந்து ஆண்டுகள் படிப்படியாக குறைச்சிட்டாங்க. ஆனா நீங்க ஜிஎஸ்டி இருக்கு, இன்கம் டாக்ஸ் இருக்கு, விலைவாசி உயர்வு என்பது இருக்கு. அப்ப இந்த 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 அரசாங்கத்துடைய கொள்கை பார்த்தீங்கன்னா ரிச் கம் சூப்பர் ரிச், பணக்காரன் பெரும் பணக்காரனா மாறுறான், புவர் பிகம் பாப்பர், ஏழை வந்து வறுமை கோட்டுக்கு வெளியே தள்ளப்படுறான். இதுதான் அரசனுடைய கொள்கை. இந்த கொள்கையை கார்பரேட்டுகள் ஆதரிக்கிறாங்க. இந்த அரசு கார்பரேட்டுகளுக்கான அரசு. ஆகவே தேர்தல் நன்கொடை வாங்குறாங்க. ஆகவே இது வந்து மக்கள் புரிஞ்சுக்கணும், இவங்களை நிராகரிக்கணும் என்பதற்கான ஒரு மெசேஜ் இந்த ஜட்ஜ்மெண்ட்ல இருக்கிறத நான் பார்க்குறேன்.
இல்லை, இதுக்கு முன்னாடி வந்து விசாரணை எல்லாம் போகும்போது என்ன சொன்னாங்கன்னா, மத்திய அரசு இதை வந்து நீங்கள் வந்து சரிதான் செய்யறதுக்கான அறிவுரை அறிவுறுத்தணும், ஆனால் இதை ரத்தெல்லாம் செய்யக்கூடாதுன்னு வாதம் வைக்கிறாங்க. இது எப்படி நீங்கள் பார்க்குறீங்க?
அதான் நான் சொன்னேனே, ஒன்றிய அரசாங்கத்தினுடைய விருப்பமே என்ன? ஒன்றிய அரசாங்கத்துடைய தலைமையில் யார் இருக்கா? பாஜக இருக்கு. பாஜகவுடைய விருப்பமே என்ன? நாங்கள் எவ்வளவு வேணா யார்கிட்ட வேணா வாங்கிக்கலாம், மக்கள்கிட்டையும் சொல்ல வேண்டாம், எலெக்ஷன் கமிஷனுக்கும் சொல்ல வேண்டாம், வெளிப்படை தன்மையே இருக்கக்கூடாது என்று விரும்பினாங்க. பாஜகவுடைய எல்லா விருப்பங்களையும் தவிடுபொடியாக்கி இருக்கக்கூடிய ஒரு தீர்ப்பாக இந்த தீர்ப்பு என்பது வந்திருக்கு. மக்கள் இதை புரிந்து கொண்டு பாஜக போன்ற ஊழல் கட்சிகளை நிராகரிக்க வேண்டும் என்பதுதான் உச்சநீதிமன்ற தீர்ப்பை ஸ்ட்ரென்தன் பண்றதுக்கான ஒரு நடவடிக்கையாக மக்கள் புரிஞ்சுக்கணும், அதை பார்க்கணும்.